திருவண்ணாச்சாரியார் ஸ்கூல் படிச்ச எல்லாம் பரீட்சை எல்லாம் முடிஞ்சு சர்டிபிகேட் கொடுக்கும் போது போட்டி வைப்பார்கள் அந்த போட்டியில அர்ஜுனனுக்கு நிகரானவரா யாரும் இல்லை அப்படிங்கறதே கர்ணன் உள்ளவரா சபைக்குள்ள வந்த உடனே நான் இருக்கேன் நான் துரோணாச்சாரியார்ட்ட உடனே துரோணாச்சாரியார் யோசனை பண்றார் ரெண்டு விஷயத்துக்காக இப்ப இது பரியந்தம் அர்ஜுனனோட போட்டி போட்டவர்கள் எல்லாம் இவர்ட படித்தவர்கள் தோத்து போனவர்கள் எல்லாரும் ஃபெயில் ஆயிட்டார்கள் துரியோதனன் துஸ்வாசனன் ஜயந்திரதன் இத்தியாதி எல்லாரும் ஃபெயில் ஆயிட்டார்கள் எல்லாரையும் தாண்டி அர்ஜுனன் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுத்திருக்கான் இந்த கர்ணன் இவர்ட்ட படிக்கல இவனுக்கு என்ன தெரியுங்கிறது இவருக்கு தெரியாது எல்லாத்துக்கும் மேல இவர் படிச்ச அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கான் பரசுராமர்கிட்ட இவர்கள் ரெண்டு பேரையும் மோத விட்டா என்ன ஆகும்ங்கிறது புரியாது இத மோதலை எப்படி தவிர்க்கலாம்னு யோசனை பண்ணின துரோணாச்சாரியார் கர்ணனை பார்த்து கேட்கிறார் இது அரச குடும்பத்துல பிறந்தவர்களுக்குள்ள நடக்கிறதான போட்டி ராஜாக்கள் தான் இதுல கலந்துக்கலாம் நீ எந்த தேசத்து ராஜான்னு கேட்ட கர்ணனை பார்த்து பேசாமட்டா உடனே துரியோதனன் பார்க்கறான் பார்த்தவன் என்ன பண்ணினா இந்த இந்த போட்டி எல்லாம் ஃபெயில் ஆகி உட்கார் இது வெறும் போட்டி இல்லை ராஜாங்கம்ங்கிறது இருக்கு பாருங்க நாம தொண்ணூறு சதவிகிதம் நமக்கு புரியாத விஷயம் உள்ள நடக்கிறது நமக்கு உண்மையாவே பாமர ஜனங்களுக்கு அதுல என்ன நடக்கிறதுன்னே தெரியாது வெளியில பார்த்தா நீ யோகினா நீ யோகினான்னு கேட்பான் ரெண்டு பேரும் டையப்பில் நூறு பிசினஸ் நடக்கும் கம்பெனிகள் ஓடிட்டு எல்லாம் இதெல்லாம் பாமர ஜனங்களுக்கு புரியாது பெரிய விஷயங்கள் ஆனா அரசியல்ல ஒவ்வொரு நகர்வுகளும் பின்னாடி ஒரு விளைவை ஏற்படுத்துங்கிற கணக்கு போட்டுடே இருப்பாங்க இப்ப அர்ஜுனன் ஜெயிச்சுட்டான்னா இந்த ஜெயிக்கிறது இதோட நிற்காது பின்னாடி ராஜ்யம் பதின்தான் வரும் அது இதை எப்படி தடுக்கலாம்னு துரியோதனன் யோஜனை பண்றான் இந்த சமயத்துல சப்போர்ட்டுக்கு அவனுக்கு ஆள் இல்ல கர்ணன் உள்ள வந்த உடனே இவன் எப்படியாவது இழுத்து போட்டுக்கணும்னு நினைக்கிறான் நீ எந்த தேசத்துக்கு ராஜா அப்படின்னு துரோணர் கேட்ட உடனே இவன் என்ன பண்ணினான் பட்டுனு எழுந்து ராஜா அப்படிங்கிறது தான் இங்க தகுதின்னா அங்க தேசத்துக்கு ராஜாவாக கர்ணனை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணினான் விழுகு ஒரு கும்பத்தை வச்சான் நாலு பேரை கூட்டான் இந்த கர்ணனை உட்காரு ஒரு சிம்மாசனத்தை வந்து போட சொன்னான் கர்ணனை உட்காருன்னான் உட்கார்ந்தான் அவனுக்கு பட்டாபியகத்தை பண்ணி வச்சான் अथ आचार्य त्रिविधा योनि राज्ञां शास्त्र विनश्यते सत्कुल सत्कुल सत्कुलीनश्च सूरश्च यश्च सेनां प्रकणिषति ततः अभिजे ततः तस्मिन् क्षणे कर्णः सलाजकुमु मैर घटईहि காஞ்சனை காஞ்சனே பீட்டே மந்திரவிதி மஹதாரதः அபிஷேகோகராஜ்யே ச ஸ்ரீயாயுத்தோ மகாபலः சச்சத்ர பாளவியஜனः ஜயசப்தோத்தரேண ச உடனே அவனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சான் தலையில ஒரு கிரீடத்தை வச்சான் கொடையை பிடிச்சான் அங்கதேஷத் இவன் ராஜான்னு சொல்லுட்டான் இதுல ரெண்டு மூணு தப்பு முதல் விஷயம் அந்த சொத்து பிரிக்கப்படாத சொத்து கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு பொதுவான சொத்தா இருக்கு இது பிறந்தும் பிரிக்கப்படாத சொத்து அப்ப ராஜா திருதராஷ்டிரன் தான் துரோ இவன் கிடையாது துரியோதனன் கிடையாது பிரிக்கப்படாத அவிபாகமான சொத்துலேருந்து ஒரு பங்கை எடுத்து இன்னொத்தருக்கு கொடுக்கறதுக்கு இவனுக்கு ரைட்ஸே கிடையாது தூக்கி கொடுத்துட்டான் கொடுத்து முடிச்சதுனால யாரும் அதை பத்தி பேசல இதுக்குள்ள அந்த கூட்டத்துல இவனை வளர்த்த அந்த தேரோட்டி பரணும் அவர் என்ன பண்ணினார் அப்படி ஓடி வந்தார் மேடை மேல ஏறினார் ராஜாவா இருக்கிற அந்த கர்ணனை கட்டினார் கர்ணா அப்படின்னார் உன்னே கர்ணன் நமஸ்காரம் பண்றான் உடனே பீமன் சொன்னான் கர்ணன் எந்த குலத்தை சேர்ந்தவன் அவ அப்பா யாரு அப்படின்னு கேட்கிறீர்களே இப்ப பதில் தெரிஞ்சுதான் பொதுவா இந்த மாதிரி சூழ்நிலையில நீ யாரு எந்த குலத்தை சேர்ந்தவன் நீ ராஜாவா இங்க ராஜாக்கள் தான் போட்டியிடலாம்னு விவாதம் நடந்திருக்கிற சமயத்துல இப்படி பட்டாபிஷேகமானவன்னே பெத்த அப்பனா இருந்தாலும் தேரோட்டியா இருக்கிறதுனால வந்து கூப்பிட்டான்னா யூத்தனா இருந்தா கோச்சுப்பாங்க உனக்கு அறிவு இருக்கா நீ வரலாமா ஏன்னா ராஜா எத்தனை திருட்டு பசங்க தான் என்ன மதம் என்ன குலம் என்ன ஜாதினு தெரியாதபடிக்கு பேரை மாற்றி வச்சுன்னு ஃப்ராடு பண்றான் தெரியுமா அரசியல்ல நீ யோக்கியனா இருந்தா முதல்ல உன் பேரை சொல்லுவா அதுதான் இந்த கேள்வி ஆரம்பமே ஃப்ராடு ஆரம்பமே ஃப்ராடு யோகியனா சொல்லி தானே கடைகள் ஆகட்டும் இதுவாகட்டம் ஏமாத்த ஏமாத்தி பண்றது ஆனா கர்ணன் எவ்வளவு யோகியமானவன்களுக்கு சொல்றேன் அந்த மேடையில வந்த தன் அப்பாவுக்கு நமஸ்காரம் பண்றான் கர்ணன் அங்க தேசத்துக்கு இது என காமிக்கிறது அப்படின்னு சொன்னா அவதார புருஷர்கள்னு சில பேர்கள் அவர்கள் வந்து என்ன தடுக்கப்பட்டாலும் அவர்களை தடுக்க அவர்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க முடியாது கர்ணன் வந்து ஒரு அவதார புருஷன் சூரியனுடைய அம்சம் அவன் பல தெய்வங்கள் தேவதைகள் இந்த கிருஷ்ணர் வந்து பிறக்கிறதே பிறந்தார்னு சொன்னேனோனா அப்ப சூரிய பகவான் வந்து கர்ணனா பொறக்கிறார் இவன் இவன் அவன் அம்மா வேண்டான்னா ஒரு தேரோட்டை எடுத்து வளர்த்தான் படிக்க வந்த இடத்துல துரோணாச்சாரியார் சொல்லி தர மாட்டேன்னா பரசுராமர் சொல்லி கொடுத்தார் பின்னாடி அவரே சாபம் கொடுத்தார் கடைசியில அந்த வயசு வந்த உடனே இத்தனை ஒதுக்கப்பட்ட அவன் அந்த வயசு வந்தவன்னே தானா ராஜாவாயிட்டான் ராமரும் அப்படிதான் கிருஷ்ணரும் அப்படிதான் உனக்கு ஒரு சொத்து கிடையாது நயா பைசா கிடையாதுன்னு விரட்டி அடிச்சார் கை பிச்சைக்காரன் மாதிரிதான் ராமர் போனார் காட்டுக்கு போறதே சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்காலம் அடைந்தவனே அற்றவர்க்கு அருமருந்தே அயோத்தி நகர் கதிபதியே கற்றவர்கள் தான் வாழும் கணபுரத்தன் கருமணியே சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீ தலேலோ பத்து பாட்டுல ராமாயணம் முழுக்க ஆழ்வாருங்கிறவர் சொல்றார் எல்லாத்தையும் விட்டுட்டு போனே ராமாணி காட்டுக்கு போறதே காப்பிடி ஜனம்னு சொல்லுவார்கள் அந்த காலத்துல எது நாடு எது வீடு எது உறவுன்னு தெரியாம ஊர் ஊரா அறையக்கூடிய ஜனங்கள் அது மாதிரி போன ராமர் பதினாலு வருஷம் திரும்பி வரும்போது விமானத்துல கோடிக்கணக்கான ராட்சசர்கள் கோடிக்கணக்கான வானரர்களோட சுக்கிரீவனோட விபீஷணனோட பகவான் வந்தானோ கிருஷ்ணனே அப்படித்தானே மாட்டுத் தொழுவ மாட்டு மாடி மேய்க்கக்கூடிய குளத்துல பிறந்தவர் பிறந்த அன்னைக்கே ஜெயிலேருந்து கொண்டு இன்னொரு இடத்துல விட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஒரு இடத்துக்கு ஓடி அங்கேருந்து போய் பல இடத்துல கொல்லப்பட்டு கடைசியில அந்த காலம் வரத்தே தன்னை பிரகடனப்படுத்துறார் பஞ்சபாண்டவர்கள் கதையும் அப்படிதான் இதெல்லாம் நமக்கு வந்து இந்த கிஃப்ட் வைக்கிறது வைக்கிறது வைக்கிறதெல்லாம் சாமானிய மனுஷனுக்கு தான் இந்த வாழ்க்கையில தூக்கி விடணுங்கிறதெல்லாம் சாதாரண மனிதர்களுக்கு தான் ஏற்ப அவதார புருஷர்களுக்கு கிடையாது அவதார புருஷர்கள் அவர்களுடைய சொந்த சக்தியினால அந்த காலம் வரத்தே வெளிப்படுவார் எத்தனை மேகம் மறைச்சாலும் பகல்கிறது மாறுமா எத்தனை சூரியன் மேகம் மறைக்கட்டும் பகல்கிறது மாறி போயிடுமா அந்த வெளிச்சம் இல்லாமல் போடுமா அது மாதிரிதான் உயர்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கைங்கிறது கர்ணன் அப்படி ஆனால் பின்னாடி இது வரியந்தம் அவன் கதை இதுக்கு மேல நடந்தது சொல்றான் பஞ்சபாண்டவர்கள் பெரிய நிலைக்கு வந்துட்டார்கள் வாழ்க்கையில ராஜசூரியாக ஒரு யாகத்தை பண்ணி உலகம் முழுக்க ஒரு ராஜாவாயிட்டார்கள் அந்த சொத்தை கண்டு துரியோசனன் பொறாமப்படுறா அவர்களோட சண்டை போட முடியாது அந்த சொத்தை அடைய முடியாதுங்கிறதே நமக்கு அந்த சக்தி இல்லைன்னொன்னே சகுனியின் கர்ணனும் தான் இந்த யோஜனையை சொன்னது சகுனி தான் சூதாடலாம்னு யோஜனை சொன்னது சூதாடி சொத்தை அடையலாம் அப்படின்னா சூதாட்டத்துக்கு எல்லாம் தர்மபுத்திர வரமாட்டாரும் வர வரமாட்டார் உங்க அப்பா கூப்பிட்டா பெரியப்பாங்கிற வார்த்தைக்கு கட்டுப்படுவார்னா அவன் தான் அந்த யோஜனையை சொன்னார் சூதாட்டம் நடக்கிறத எல்லாத்தையும் வச்சு ஆடிண்டே வந்து படிப்படியா ஒரு கட்டத்துல தம்பிகளையும் வச்சு ஆடி தன்னையும் ஆடி எல்லாம் தோற்று பெட்டேன்னு அவர் எழுந்திருக்கிற சமயத்துல திரௌபதியை வச்சு ஆட சொல்லுன்னு சொன்னது கர்ணன் தான் சொல்லுவனா எவனா ஒரு பொம்மநாட்டியை வச்சு ஆடுன்னு சொல்லுவனா ஏன் சொன்னான்னா தனிப்பட்ட பகை உண்டு திரௌபதி கர்ணனுக்கு எதனால திரௌபதி சுயம்பரம் நடக்கிற சமயத்துல எல்லாரும் அந்த போட்டியில தோத்து போகும் போது கர்ணன் அந்த போட்டியில கலந்துக்க வரும்போது போது திரௌபதியானவள் ஒரு ஒரு சப்தம் கொடுக்கிறாள் என்ன கொடுத்தாள் அப்படின்னா நான் வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் ஏன்னா திருஷ்டத்யும் பேரு திரௌபதியுடைய அண்ணா அவன் வந்து இந்த போட்டியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதே சில நியமங்கள் சொல்றான் என்ன நியமம் அப்படின்னு சொன்னா நல்ல அழகு இருக்கணும் ரூபேன வீரியன குலேன யுக்தா அழகானவனா இருக்கணும் பராக்கிரமசாலியா இருக்கணும் இது இருந்தா போராது கத்திரியனா இருக்கணும் நல்ல குலத்துல பிறந்தவனா இருக்கணும் திரௌபதி சொன்னால் இவனை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு ஒண்ணு அந்த ஆத்திரம் திரௌபதி மேல தனிப்பட்ட ஆத்திரம் கர்ணனை அத மனசுல தான் இத பண்ண சொன்ன திரௌபதிய வெற்றி சூதாடினான் தோத்து பேர்த்து திரௌபதியை கூட்டுவான் பொதுவா ஒரு ஒரு அங்க ஒரு சட்டம் என்னன்னா ஜெயிச்சதெல்லாம் ஜெயிச்சவனோட சொத்தாயிடும் பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களுக்கு அடிமையாயிட்டார்கள் சொத்தாயிட்டார்கள் அதனால என்ன சொல்றான் துரியோதனன் மேல ஒரு பொன்னாடை போத்து நிறீட்டை வச்சுப்பார்களோ ராஜாக்கள்லாம் அதெல்லாம் வச்சுக்கூடாது அதெல்லாம் கயிறிங் சொல்லிட்டான் இனிமே எனக்கு அனிமேனு தான் பஞ்சபாண்டவர்கள்லாம் கழட்டி வச்சுட்டாரு திரௌபதியை பிடிச்ச ஐஷ்ணுவான்னா துரியோதரர் சாதாரணமாக ஒருத்தன் போனான் அவன் போன ஒரு தூதன்னா முதல்ல போனது அவன் போன உடனே திரௌபதியிட்ட கிட்ட நடந்ததை சொன்னான் சூதாட்டம் ஆடி உங்களை தோத்துட்டார்கள் அதனால உங்களை சபைக்கு கூப்பிட்டார்கள் அப்படின்னு ஒன்னு அவ கேட்கிறா தர்மபுத்திரர் ஆடினார் சூதாட்டம் சரி சூதாட்டத்துக்கு தான் வந்தார்னு அவனுக்கு தெரியும் ஒரே ஒரு சந்தேகம் என்ன வச்சு அவரை என்ன வச்சுட்டு என்ன வச்சு ஆடிட்டு அவரை வச்சு ஆடினாரா அவரை வச்சு ஆடிட்டு என்ன வச்சு ஆடினாரா இதுக்கு பதில் சொல்ல சொல்லு கேட்டுன்னு வந்தா அவரை வச்சு ஆடிட்டு தான் என்ன வச்சு ஆடினார் அப்படின்னா அப்ப அவ சொன்னா இந்த ஆட்டம் செல்லாது ஏன்னு கேட்டான் சபையில வந்து ஒரு தூதன் தான் போயிட்டு போயிட்டு வராம் ஏன்னு கேட்டதுக்கு அவ பதில் சொன்னா எப்ப தர்மபுத்திரர் தன்னை வச்சு ஆடி தன்னை இழந்துட்டாரோ அப்ப என்னை வச்சு ஆடுற உரிமை அவருக்கு கிடையாது உதாரணம் ஒரு ட்ரஸ்ட் இருக்கு ஒரு நிர்வாகம் இருக்கு அதுக்கு ட்ரஸ்டின்னு இருக்கலாம் மேனேஜர் இருக்கலாம் ஜிஎம் இருக்கலாம் ஏதோ ஒரு ஆர்டரால கோர்ட் என்ன பண்றது அந்த ட்ரஸ்டி போஸ்ட் எடுத்து விடுறது ட்ரஸ்டி போட்டுற போஸ்ட் கிடையாது இந்த ஜட்ஜ்மெண்ட் வர பிறந்தும் நீ வந்து ட்ரஸ்டியா இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்புறம் அந்த ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட ஃபைல்ல இவர் கையெழுத்து போட முடியுமோ இவர் போடலேங்கிறதுக்காக அந்த ட்ரஸ்ட் அழிஞ்சு பெற்றா இந்த ட்ரஸ்ட் சுதந்திரமா இருக்கு அது அப்படியே இருக்கு அது மாதிரி எப்ப தன்னோட உரிமையையே அவர் இழந்துட்டாரோ தர்மபுத்திரர் என்ன வச்சு ஆடுறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது அப்படின்னு ஒண்ணு இப்ப கர்ணன் தான் பாயிண்ட் ஒன்னு எடுத்து கொடுக்கறான் இந்த வாதம் செல்லாது அப்படின்னு சொல்லு அவள்கிட்ட ஒரு மாடை வியாபாரம் பேசும்போது கரவ மாடை வியாபாரம் பேசும்போது கரவை ஒருத்தன் விலை பேசுவானே தவிர கண்ணூட்டுக்கு வேலை பேச மாட்டான் கிராமங்களில் பார்த்தா தெரியும் கரவ தான் வேலை பேசுவார்கள் கன்று குட்டிக்கு வேலை பேச மாட்டார்கள் இன்னைக்கு புரியற மாதிரி சொல்றேன் காரை வைக்கிறதே காருக்கு தான் வேலை ஸ்டெப்னிக்கு சேர்த்து வேலை பேசுவனா ஒரு உதாரணத்துக்காக சொல்ற உடனே அதுக்கு தப்பு தப்பாலாம் அர்த்தம் கட்டிங் பேஸ்டிங் பண்ணக்கூடாது புரியறதுக்காக சொல்றேன் அது மாதிரி ஒரு இந்து தர்மத்துல கணவனுக்கு உட்பட்டவள் மனைவி அப்படிங்கிறதுனால அவர் எப்ப தர்மபுத்திரர் தோத்து போய் அடிமையாயிட்டாரோ அப்பயே திரௌபதியும் அடிமைதான் இங்க என்ன கேள்வி வர சொல்லாமலேன்னு நான் கர்ணன் அதுக்கு திரௌபதியிட்டவே கிட்டவே சொன்ன உடனே நீ சொன்னதை நான் ஒத்துக்கிறேன் ஹிந்து தர்மத்துல கணவனுக்கு உள்ள சுகதுக்கங்கள் மான அவமானங்கள் லாப நஷ்டங்கள் தர்மங்கள் கட்டுப்பாடுகள் மனைவிக்கும் ஒத்துக்கிறேன் கணவன் அடிமைன்னா மனைவியும் ஒத்துக்கிறேன் கரவ மாட்டதான் வில பேசுவார்கள் குட்டிக்கு வில பேச மாட்டார்கள்ங்கிறதையும் நான் ஒத்துக்கிறேன் இங்க குட்டிக்கு வில பேசினா மாதிரி எனக்கு ஏண்டா ஒரு ஆட்டம் போட்டேன்னு கேட்டார் நீ எனக்குன்னு ஒரு ஆட்டம் போடாம நீ தர்மபுத்திரன் தோத்த உடனேவே என்ன இருந்தேன்னா நீ சொல்றதெல்லாம் பொருந்து எப்ப நீ எனக்குன்னு ஒரு ஆட்டம் போட்டு என்ன வச்சு ஆடுறா மாதிரி பண்ணையோ அப்ப இது செல்லாது இந்த ஆட்டமே செல்லாது இதுக்கப்புறம் துஷ்வாசன அடிச்சு புடிச்சு இழுத்துனுவான்னு சொன்னது துரியோதனன் கர்ணம் தான் துரியோதனன் வந்து புத்தி இல்லாதவன் வெந்நீர் தவளைன்னு சொல்லுவார்கள் இந்த உலையுக்கு வருந்த ஒலை கொதிச்சதுன்னா அடுப்பை இழுத்தா ஒலை அடைஞ்சி போயிடும் கேச சின்னது பண்ணா கொதிக்கிறது குறையும் அடுப்பு பெருசா இருந்தா கொதிக்கிறது ஜாஸ்தியா இருக்கும் அது மாதிரி புத்தி கிடையாது பக்கத்துல இருந்து யாராவது சொன்னாதான் தான் அவன் குதிப்பண்ணே தவிர அவனுக்கா வேலை செய்யாது மூளை பேசிக்கா அயோக்கியன் பக்கா திருட்டு பய பக்கா கிருமிணல் அது வேற விஷயம் ஆனா புத்தி கிடையாது புத்தி கிடையாது கர்ணன் தான் அந்த யோஜனைகள்லாம் மகாபாரத யுத்தம் ஆச்சு ஆன உடனே கிருஷ்ணர் தூதுக்கு வந்தார் நாளைக்கு தூது முடிஞ்சு நீ இந்த பக்கம் வந்துடும் கர்ணா துரியோதனன் பண்றது தப்புன்னு உனக்கு தெரியலையா நீ அந்த பக்கம் இருக்க வேணா இந்த பக்கம் வந்துடும் நான் வரமாட்டேன்ன்றான் ஏன்னா என்ன வந்து யாருன்னு தெரியாத போது என்ன அந்த உலகத்துக்கு அடகையாளம் காமிச்சது துரியோதனன்னா தான் அதனால நான் அவனை விட்டு வரமாட்டேன் சரி அந்த பக்கமே இருந்து கோன்னு கர்ணா யுத்தம் நடந்தது யுத்தத்துல பதினெட்டு நாள் சண்டை பதினெட்டு நாள்ல பத்து நாள் பீஷ்மர் கேப்டனா இருக்கார் அஞ்சு நாள் துரோணர் கேப்டனா இருக்கார் இதுல என்ன பிரச்சனை என்ன பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் ஒரு சண்டை வந்து பீஷ்மர் இருக்கிற பிறந்த கர்ணன் சண்டை போடல பார்வையாளராக தான் இருந்தான் அப்புறம் சண்டைக்கு வரும்போது ரெண்டு நாள் கர்ணன் கேப்டனா இருக்கான் அதுல முதல் நாளைக்கு கர்ணனை ஒண்ணுமே பண்ண முடியல யுத்தத்துல அப்படிங்கறது பெரிய யுத்தம் என்ன அர்ஜுனன் அடிச்சாலும் கர்ணனை ஒண்ணுமே பண்ண முடியல என்ன பண்றதுன்னா மறுநாளைக்கு கிருஷ்ணர் சொன்னார் நான் ஒரு பண்ற காலக்கூடாதுன்னா மத்தியானத்துக்கு மேல இந்த ரெஸ்ட் சமயத்துல லஞ்சு சமயத்துல இவர் பேட்டு ஒரு பிராமணன் மாதிரி வேஷம் போட்டுன்னு வந்து கர்ணன் யுத்த காலத்துல எனக்கு தானம் வேணும்னார் கர்ணனுக்கு மட்டும் தானம்னு யாராவது கேட்டுன்னு வந்தா எல்லாம் சிரிக்கும் முகங்கள்லாம் சிரிக்கும் அப்படி தானம் பண்ணினவன் கர்ணன் தானம் வேணும்னார் என்ன தானம் இஞ்ச ஒண்ணுமே இல்லையே நான் வீட்டுல தானே எல்லாம் இருக்கு இஞ்ச இருக்கிறத கொடுத்தா போறோம் இங்க இருக்கிறத எதை கேட்டாலும் தரேன் நீ வாழ்நாள்ல பண்ணின் இருக்கிற தானத்தினுடைய தர்மங்களுடைய பலனை கொடுத்தேன்னு சொல்லுண்டார் ஏற பார்த்தான் கர்ணன் நீ சாதாரண பிராமணன் இல்லேன்னு காயல வாச்சா மனசேந்திரி எல்லா கர்ம பலனையும் நாராயணாயேக்கு சமர்ப்பயாமின்னு அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணினியே அந்த கிருஷ்ணன் தான் இந்த வேஷத்துல இருந்திருக்கு இருந்தாலும் தரேன் அப்படின்னு கொடுத்தான் முடிஞ்சு திருப்பி சண்டை வந்தது சண்டை வரத்தே முத நாளைக்கு கர்ணன் பக்கம் வெற்றி மறுநாளைக்கு மத்தியானத்துக்கு மேல அர்ஜுனன் பக்கம் வெற்றி அப்ப என்ன பண்ணினான் அர்ஜுனன் கர்ணன் வந்து அபாரமா சண்டை போட்டுண்டே இருக்கிற சமயத்துல இந்த கன்று குட்டி மேலே ஏறின தேரோட சக்கரம் பூமிக்குள்ள போயிடுது அவன் தேசத்தை அதிபதி அவனை கூட்டு அவன் தான் தேரோற்றான் அவனை கூட்டு சாரதேன்னா எவன்டா சார நீ கேட்டதுக்காக துரியோதனன் சொன்னதுக்காக உனக்கு நான் தேரோட்டிலேயே தவிர நான் ஒரிஜினலா ராஜா நான் தேரோட்டி இல்லை எதுக்காக அவன் கூட்டாடனா நீ இந்த தேரை காலை பிடிச்சி இழுனா நான் இழுக்க மாட்டேன் உனக்கு வெளியே நீ இழுத்துக்கோண்ணா அவன் இறங்கி கர்ணன் இழுக்கிறான் அது உள்ள போறது சப்தீபா வசுமதி சசைல வனகாலனா கீர்ண சக்கரா சமுட்சித்தா கர்ணேன சதுரங்குல கர்ணன் அந்த சக்கரத்தை பிடிச்சு தூக்கும் போது தேர் சக்கரம் வெளியில வரல பூமி நாலிஞ்சு மேல வரான் பிராமண அந்த பிரம் பிரம்மாஸ்திரத்தை நினைச்சு பாக்குறான் அதுவும் ஞாபகம் வரல அந்த சமயத்துல பகவான் அடியார் அர்ஜுனன் கர்ணன் சொன்னான் இது யுத்த தர்மப்படி அடிக்க கூடாதுன்னா ஏன் நான் தேர விட்டு இறங்கி நிக்கிற நிராயுத பாணியா இருக்க இந்த டயத்துல அடிச்சா தப்பு அதுக்கு அவர் சொன்னார் இது நேத்துக்கு இருந்த போது உனக்கு எங்கடா போச்சு குத்தின்னா நேத்துக்கு நீ நாகாஸ்திரம் போட்ட போது அர்ஜுனனுடைய தேர்கால் கீழே இறங்கின போது நான் புடிச்சு தூக்கும் போது நீ என்ன அடிச்சியே அயோக்கிய பயல்களே நீங்க பண்ணும்போது அது அயோக்கியத்தனம் கிடையாது புறத்தையாரு பண்ணினாதான் நீதியை கண்டீரா நேர்மையை கண்டீரா தர்மம் ஆயுது அப்படின்னு பேசுவீர்களாடா நீங்க பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் அது மனசாட்சி கிடையாதா இவன் பேச்செல்லாம் கேட்காதா அடிடா அர்ஜுனான்னா அடிடான்னு ஒன்னே அவன் என்ன பண்ணினான் கர்ணன் தர்ம தர்மம் தர்ம தேவதையை பார்த்து நிந்திச்சான் தர்மம் தலைகாக்கும் தர்மம் தலைகாக்கும்னு சொன்னார்களே என் வாழ்நாள் முழுவதும் தர்மம் பண்ணினேனே என்னை தர்மம் கைவிட்டுடுத்தேன்னா பகவான் சொன்னார் ஒரு வார்த்தை தர்மத்தை பத்தி குறைவா பேச்சுன்னா நாக்க எழுத்து நீ பண்ணின அதர்மத்தோட பலன் நீ பண்ணின தர்மம் பலன்னா முடிஞ்சு போயிடுச்சு தான் நான் வாங்கினுட்டேன் நீ பண்ண அதர்ம பலன் உடனே அவன் கேட்டான் நான் என்ன அதர்மம் பண்ணினேன்னு இப்படிதான் எல்லாருமே சொல்றோம் ஒரு நாளைக்கு கோவிலுக்கு போட்டா டெய்ல எழுதி வைக்கிறான் கார்த்திகை மாசம் நான் ஐயப்பன் கோவிலுக்கு போனேன் பொழுது முடிஞ்சா ஆயின அயோகிதனம் பண்றான் அதை எழுதி வைக்கிறானோ ஏதாவது ஒரு நல்லது பண்ணா அதை ஞாபகம் நான் ஞாபகம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லல என்னைக்கோ ஒன்ன ஞாபகம் வச்சுக்கிறான்னு தப்பு எவ்வளவு பண்றோம் அதை என்ன யோசனை பண்ணணும் யோக வாசிஷ்டத்துல வசிஷ்டர் சொல்றார் கஷ்டம் வரும்போது அழக்கூடாது பாவம் பண்ணின உடனே அழகும்னாரு என்னைக்கு பாவம் பண்றோமோ அன்னைக்கு அழணும் இது மாதிரி பண்ணுட்டமே நான் அழணும் நீ ஆறு தப்பு பண்ணிருக்கடா சூதாட்டம் தெரியாத தர்மர சூதாட்டத்துக்கு கூட்டது அவரை திரௌபதியை வச்சு ஆட சொன்னது அவனுடைய புடவை அழுக்க சொன்னது திரும்பி காற்றிலேருந்து வந்த போது அவர்களுக்கு சொத்து தரமாட்டேன் அப்படின்னு சொன்னது எல்லாத்துக்கும் மேல இந்த யுத்தத்துல அடிச்சது மட்டும் இல்ல இந்த அபிமன்யுவோட வதம்னு இதுல நடந்தது ஆறு இந்த சக்கர வியூகத்தை உடச்சுன்னு அபிமன்யு உள்ள போயிட்டான் ஆறு பேரோட சண்டை போடுறான் அதுவே யுத்த தர்மப்படி கூடாது ஒத்தரோட தான் சண்டை போடலாம் நீங்க ஆறு பேர் சேர்ந்து அபிமன்யுவோட சண்டை போட்டுட்டு அந்த அபிமன்யுவோட கீழே இறங்கி தேரும் போய் கீழே இறங்கி சுழட்டு சுழட்டி அடிக்கிறான் அபிமன்யு செதறி போறது படைகள்லாம் அப்ப கர்ணன் தான் கண்ணை காமிச்சு துஸ்வாசன கூப்பிட்டு உடஞ்ச தேர் கால் சக்கரம் இருக்கு அதை தூக்கி அவன் தலையில போடுன்னு சொல்ல அப்ப அவன் போட்டுதான் அபிமன்யு கொல்லப்பட்டான் உன்னால்தானா நடந்ததுன்னு உனாலதான் நடந்தது இந்த பாவத்துக்கு எல்லாம் யாரா பதில் சொல்லுவா அட்ரா அடிச்சு அடிச்சுக்கு விழுந்தான் துரியோதனனுக்கு ஒரு ஓலை அனுப்பினான் துரியோதனன் வந்தான் இப்படி ஆயிடுத்தேன் எனக்காக ஆயாத உனக்காக ஆயிடு நான் என்ன உண்ணோ அவ்வளவு போராடி பார்த்தேன் எனக்கு நான் என்னோட கடமையை நீ போட்ட சோறுக்கு என்னோட கடமையை நான் செஞ்சுட்டேன் வருடனது கண்ட கண்டகோலும் கண்ணிலும் நெஞ்சிலும் நிற்க கண்டேன் பகவான் என்னை வைகுண்டத்துக்கு கூப்பிடுறா நான் வைகுண்டம் போறேன் என்னை பத்தி நீ அழாத உன்ன பத்தி அழிது போன்னு கர்ணன் மோட்சத்தை அடைஞ்சான்னு வில்லி பாரதன் மகாபாரதத்துல அவன் கர்ணன் வந்து மோட்சத்துக்கு போடல சொர்க்கத்துக்கு தான் போனா இன்னும் ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுறேன் சொர்க்கத்துல இவன் பண்ணின தானங்கள் எல்லாம் இந்திரன் காமிச்சான் எத்தனை தங்கம் வெள்ளி வைரம் வைதூரியங்கள்லாம் பண்ணினதெல்லாம் காமிச்சான் பசிக்கிறதுன்னா நீ பண்ணின தானத்துல ஏதாவது இருந்தா நீ சாப்பிடலாம் இல்லைன்னா குடுக்கிறதுக்கு கண்ண கர்ணன் வாழ்நாள்ல அன்னதானமும் பண்ணல தீர்த்த தானும் பண்ணல ஏன்னா அவன் வந்தவர்களை வெயிட் பண்ணதே வச்சது கிடையாது வரத்துக்கு முன்னாடி என்ன கேட்கிறார்களோ பத்து மடங்கு கொடுத்துக்குமா வாங்கிட்டு போயிடுவார்கள் இவன் வீட்டுல யாரும் சாப்பிட்டதும் கிடையாது தன் வாழ்நாள்ல அது பண்ணல அதனால நமக்கு ஒரு குறைங்கிறதுக்காக இந்திரன் கிட்ட சொன்னான் திரும்ப நான் பிறகு எடுக்கும் போது இந்த செல்வங்கள்லாம் வரணும் அந்த அன்னதானமும் தீர்த்ததானமும் நான் தான் திரும்பி நான் சொர்க்கத்துக்கு வருவேன்னு அந்த கர்ணன் தான் தமிழ்நாட்டுல பழைய தஞ்சாவூர் ஜில்லால இன்றைய திருவாரூர் ஜில்லால நன்னிலம் தாலுக்கால திருச்செங்காட்டாங்குடியில பரஞ்சோதியாருங்கிற சிறு தொண்ட நாயனாரா வந்து பிறந்த அந்த கர்ணன் தான் வாழ்நாள் முழுக்க அன்னக்கொடி கட்டி அன்னதானம் பண்ணில அன்னக்கொடி அவர் புள்ளைய நறுக்கி போட்டாருங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும் நரசிம்ம பல்லவனுக்கு வெற்றியை தேடி கொடுத்துட்டு என்ன வேணும்னு நான் முப்பது வயசுல க வீட்டுக்கு வந்துட்டார இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல திருச்செங்காட்டாங்குடி வந்து தன் சொத்தை முழுக்க அன்னதானம் பண்ணி கடைசியில சிவபெருமானே வந்து அவருடைய அன்னதானத்துல சாப்பிட்டார் அப்படிங்கிறது இன்றளவும் நடக்கிற உற்சவம் இப்படி ஒரு உயர்ந்த கேரக்டர்கள்லாம் நம்மளுடைய மகாபாரதத்துல உண்டு